பயப்பட வேண்டாம், இடற வேண்டாம். இந்த போர் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. 2 நாளாகமம் 20:15. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய காலத்தில் நாம் சந்திக்கும் வாழ்க்கை போராட்டங்கள், பாரங்கள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் இவை அனைத்தும் நம்மை தூங்க முடியாத நிலைக்கு இட்டுச் செல்லும் அல்லது தூக்க முடியாத பாரத்தை நமக்கு அழுத்தி கொண்டிருக்கும். சுகாதார பிரச்சனைகள், குடும்பம், நிதி, மன அழுத்தம், தவறான தொடர்புகளால் வரும் பிரச்சனைகள், ஒருவரும் புரிந்து கொள்ளாத தனிமை போன்ற பிரச்சனைகள் இவை அனைத்தும் மனிதரால் போராட முடியாத போர்களாக மாறுகின்றன. இங்கே தேவன் நமக்கு சொல்லும் வார்த்தை, இந்த போர் உன்னுடையது அல்ல, இது எனது பொறுப்பு என்று சொல்லுகிறார். இப்ப யோசபாத்து என்ற ஒரு அரசன் இருந்தான். அவன் தேவனுக்கு பயந்தவன், ஆனால் மிகவும் நல்லவனாக இருந்தான். அப்படி இருந்த போதும் 3 அரசுகள் அவனை எதிர்த்து வந்தன. அதுபோல நாங்களும் நல்லவர்களாக இருந்தாலும் சோதனை வரலாம். தொடர்ந்த பிரச்சனைகள், வேலையின்மை, உடல் நலம் குன்றல், பிள்ளைகளினால பிரச்சனை, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் பிரச்சனை வந்தாலே தேவன் நம்மை கைவிட்டு விட்டார் என்று அர்த்தம் கிடையாது. எங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கின்றன என்று சொல்லி நாங்கள் தேவனை நோக்கி பார்த்து, எங்களுடைய பலத்தினால் அல்ல அப்பா, எங்களால் முடியவில்லை, நீங்களே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி சரணாகதி அடையும் போது தேவன் நம்மளை காக்கிறவராக இருக்கிறார். அவர் எதிர்பார்ப்பதும் அதைத்தான். தேவன் தன் மீது ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையையும் ஒரு சரணாகதி தன்மையையும் எதிர்பார்க்கிறார். உண்மையான ஸ்தோத்திரம் என்பது நாம் எங்களால் எதையும் செய்ய முடியவில்லை, ஆனால் என் தேவன் செய்ய வல்லவர் என்ற அந்த நம்பிக்கையை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். யுத்தத்திற்கு முன்னால் யோசபாத்து வீரர்களை அனுப்பவில்லை. யுத்தம் செய்ய போகிறார்கள், ஆனால் யுத்த வீரர்களை அனுப்பாமல் அவர் ஒரு குழுவை தெரிந்தெடுத்து ஸ்தோத்திரம், தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுகிற குழுவை தெரிந்தெடுத்து அவர்களை பாடச் சொல்கிறார். அதாவது கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடுகிறார்கள். அப்படி பாடும் பொழுது தேவன் அதை கேட்கிறார். அங்கே யுத்தம் நடைபெறவில்லை. பாடல் துதி செய்யும் போது அந்த எதிராளிகள் ஒருவருக்கொருவர் தாங்களே வெட்டுண்டு மாண்டு போகிறார்கள். அப்ப யோசபாத் எந்த யுத்தமும் செய்ய வேண்டிய அவசியமே இருக்கவில்லை. எல்லாவற்றிற்கும் தேவனை நம்பிக்கையோடு துதித்து பாடிய அந்த குழுக்கள் பாட வைத்தான். அதுவே போதுமானதாக இருந்தது. கர்த்தரே யுத்தம் பண்ண வல்லவராய் இருக்கிறார். இன்று நம்முடைய பிரச்சனைகளுக்கு நாம் போராட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரிடம் எல்லா பாரங்களையும் கொடுத்து, நீரே துணை, நீரே கதி என்று சொல்லி சரணாகதி அடைந்து நாங்கள் அவரை துதித்து ஸ்தோத்தரிக்கும் போது கர்த்தர் நம்முடைய எல்லா போராட்டங்களையும் வெற்றி கொள்ள அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். நாம் தேவனை ஸ்தோத்தரிக்கும் போது நம்முடைய மனம் நிம்மதி பெறுகிறது ஒன்று. அடுத்தது, சாத்தானின் சதிகள் எல்லாம் தோற்று போகிறது. தேவ அதிகாரம் செயலுக்கு வருகிறது. நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மால் வராது, தேவனால் மட்டுமே வர முடியும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நீங்கள் இன்று எந்த போராட்டத்தில் இருக்கிறீர்களோ அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, அது தேவனுடையது என்று தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது தேவனிடம் சரணடைய வேண்டும். இரண்டாவது, ஸ்தோத்தரித்து நம்பிக்கையோடு நிலைத்திருக்க வேண்டும். தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று நம்பிக்கையோடு நிலைத்திருக்க வேண்டும். பிறகு நீங்கள் சாட்சி சொல்ல தயாராக இருங்கள். அது நடக்கும். கர்த்தர் எல்லாவற்றையும் வெற்றி பெற வைக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமேன்.